கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே குடியிருப்பு பகுதிக்கு அருகே யானைகள் கூட்டமாக முகாமிட்டுள்ளதால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சந்தோஷ்குமார் வழங்க கேட்கலாம். சந்தோஷ்குமார், எத்தனை யானைகள் அப்பகுதியில் முகாமிட்டுள்ளது? யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது?
அந்த கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் மலையாற்றூர் இல்லி தோட்டம்ங்கிற இடத்துலதான் நேற்றுக்கு பாத்தீங்கன்னா இந்த வனப்பகுதியை விட்டு வெளியேறிய இந்த ஒரு யானை கூட்டம், அதாவது சுமார் ஒரு இருபது யானைகள் பக்கம் இருக்கும். அந்த யானைகள் வந்து அருகில் இருந்த ஒரு ஆற்றுல வந்து தண்ணீர் குடித்து விட்டு அந்த யானைகள் மீண்டும் வந்து ஊருக்குள் வருவதற்கான ஒரு முயற்சியில தான் அந்த யானைகள் கூட்டம் வந்து அங்கிருந்து நகர்ந்திருக்கிறது. ஆனால் இதை தெரிந்து கொண்ட அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து அந்த யானை கூட்டத்தை வந்து அந்த ஆற்று பகுதியிலேயே வந்து விரட்டி மீண்டும் வந்து காட்டுக்குள் அனுப்பும் போது எடுக்கப்பட்ட இந்த வீடியோ தான் தற்போது வைரலாக பரவி வருகிறது. பொதுவா பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து அழகான ஒரு காட்சியாக காட்சி அளித்தாலும் கூட அந்த பகுதி மக்கள் வந்து அந்த யானைகளை வந்து ஒரு பீதியோடு விரட்டும் காட்சியாகத்தான் அந்த காட்சிகள் வந்து தற்போது வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. தற்போது கேரளாவில் பல இடங்கள்ல வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வனப்பகுதியை விட்டு இந்த யானை கூட்டங்களும் தனியாகவும் யானைகள் வந்து வெளியேறி ஊருக்குள் புகுந்து பொதுமக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளில் இந்த யானைகள் நடமாடி வருவது வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும்.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.